மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 30வது ஆண்டு விளையாட்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவிற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ். முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். கல்லூரி முதன்மை நிர்வாக அதிகாரி எஸ். எம். சீனி முகைதீன், இணை முதன்மை நிர்வாக அதிகாரி எஸ். எம். சீனி முகமது அலியார் மரைக்காயர், நிர்வாக இயக்குனர் எஸ். எம். நிலோபர் பாத்திமா, ஆராய்ச்சி இயக்குனர் எஸ். எம். நாசியா பாத்திமா முன்னிலை வகுத்தனர். முதல்வர் சிவக்குமார் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி உடற்பயிற்சி இயக்குனர் சிவ கணேஷ் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். சிறப்பு விருந்தினராக இந்திய ரயில்வே சர்வதேச கூடைப்பந்து வீராங்கனை தர்ஷினி மற்றும் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் துணைத் தலைவர் தேசிய கைப்பந்து வீரர் நாகேஸ்வரன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். முன்னதாக தேசிய கொடி, ஒலிம்பிக் கொடி, கல்லூரி கொடியை கல்லூரி தலைவர் முகமது ஜலீல் ஏற்றினார். மாணவர்கள் அணிவகுப்புடன் ஒலிம்பிக் சுடர் ஏற்றப்பட்டது. கல்லூரி மாணவ மாணவிகள் சிகப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள் என்ற அணிகளாக பிரிக்கப்பட்டு 100 மீட்டர், 200 மீட்டர், 800 மீட்டர், 1 500 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 400 மீட்டர், 1600 மீட்டர் தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், கைப்பந்து, கூடைப்பந்து, எறிபந்து போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் சிகப்பு அணி 50 புள்ளிகள் பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. சிறந்த விளையாட்டு வீரராக இசி மூன்றாம் ஆண்டு மாணவர் நவீன், சிறந்த விளையாட்டு வீராங்கனையாக ஏடிஎஸ் இரண்டாம் ஆண்டு மாணவி திவ்யபாரதி தேர்வு செய்யப்பட்டனர். முடிவில் வேளாண்மை பொறியியல் துறை தலைவர் முத்து சோலை ராஜன் நன்றியுரை நல்கினார். படத்தில் சேது கல்லூரியில் நடைபெற்ற 30வது விளையாட்டு விழாவில் சாம்பியன் பட்டம் பெற்ற சிகப்பு அணிக்கு சுழல் கோப்பை கல்லூரி நிறுவனர் எஸ். முகமது ஜலீல், சிறப்பு விருந்தினர்கள் இந்தியன் ரயில்வே சர்வதேச கூடைப்பந்து வீராங்கனை தர்ஷினி, ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் துணைத் தலைவர் நாகேஸ்வரன், கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் சீனி முகைதீன், சீனி முகமது அலியார், நிலாபர் பாத்திமா, நாசியா பாத்திமா, முதல்வர் சிவக்குமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Everyone. First of all, I would like to thank you for having me here. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மதுரையில் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் டே உங்க கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அதே மாதிரி இங்கே ஃபுட்டெல்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பிரியாணி சாப்பிடாம ஊருக்கு போக மாட்டோம். அந்த மாதிரி இங்கே சொல்லி வச்சு சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு நல்லா இருக்கும் ஃபுட்டெல்லாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த எஸ்ஐடியில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ரீசன், இது எதுக்கு ஒவ்வொரு வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க, இதோட இம்பாக்ட் என்ன, இது எதுக்காக செலிப்ரேட் பண்றோன்றத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது ஃபர்ஸ்ட் நடக்கிறதுக்கு ரீசன், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸை பத்தி என்னன்னு தெரியணும், இதோட விழிப்புணர்வு என்னன்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இது நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். ஸ்போர்ட்ஸ்ன்றது டே டு டே லைஃப்ல உங்களுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஸ்போர்ட்ஸ் டேவை வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்காக நடத்துறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஸ்போர்ட்ஸ் ஏதாவது பண்றோமா?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்னு ஒன்று இருக்கு. ட்ரெண்டிங்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்திக்கிட்டே போறாங்க, அதான் ட்ரெண்டுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ட்ரெண்டை இன்னைக்கு கொண்டு வரதே ஸ்டூடெண்ட்ஸ் தான். அந்த ட்ரெண்டை மாத்துறதுமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிறது என்ன? Phone addiction, social media, Instagram, reels, games, இதுதான் நடந்துட்டு இருக்குது. 6 வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு 60 வயசு பாட்டி வரைக்கும் ரீல்ஸ் பண்றாங்க. ரீல்ஸ் பண்ணாதவங்க யாரும் கிடையாது, எல்லாருமே பண்றாங்க. ஃபோன் இல்லாதவங்க யாரும் கிடையாது. இந்த ஸ்போர்ட்ஸோட முதல் இப்போ வந்து நிறைய ஆக்டிவிட்டி கம்மியாயிறதுக்கு முதல் ரீசனா வந்து இருக்கிறது இந்த ஃபோனா தான் இருக்கும்.
சேது பொறியியல் கல்லூரி தமிழக பொறியியல் கல்லூரியினுடைய நாயகனாக செல்லுகின்ற கல்லூரிகளுக்கெல்லாம் சென்று அங்கெல்லாம் வெற்றி முரசு கொட்டி ஆயிரக்கணக்கான பரிசுகளை வென்று வந்த கல்லூரி என்ற பெருமையினை உணர்த்துவதற்கு இங்கே வந்திருக்கின்றாரே நம்முடைய தம்பி நாகேஸ்வரன் அவர்கள், அவர்கள்தான் சாட்சி. 2006ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு வரை 4 ஆண்டு காலம் ECE என்று சொல்லக்கூடிய கணியியல் கணிப்பொறியியல் துறையிலே பயின்று இன்று உலகளவிலே மிக சிறந்த வங்கியாகிய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கியிலே பணியாற்றக்கூடிய பெருமைமிகு தம்பி அவர்களை நான் இங்கே வருக வருக என வரவேற்பதோடு அவரை காண்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Secretary of this college. And the same day I was like, I mean, giving my welcome speech, right? And in 2024 now, I feel pride to be here, and then like in 2024, I am delivering the chief guest speech. So, இதை விட பெருமையாக எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. So I'll share, like, I'll not take too much time here. I'll just like share a bit of moments with me and my connect with this college. Right? So as people told, I'm a national volleyball player, and I started my sporting career from my school days. And CEO sir, CD Mohiuddin sir, he identified me. So நான் ஸ்கூல் படிக்கும் போதே என்னை ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. So when I was in 11th standard, so he identified me and he told my parents that this person should be like, I mean, in this college. He told.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.